நான் இவரை கொன்றுவிட மாட்டேன். பலவீனமானவரை கொன்றான் என்ற பழிச்சொல் பாண்டியருக்கு வரக்கூடாது அல்லவா?
சோழ நாட்டின் மீது போர் தொடுத்த பாண்டிய மன்னர் சோழ தேசத்தை தீக்கிரையாக்கினார். சோழ தேசமே சூறையாடப்பட்டது. சோழ நாட்டிலிருந்து தங்கம், முத்து, வைரம், பவளம் என அத்தனையும் கவரப்பட்டு பாண்டிய நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. உறையூரிலிருந்து எடுக்கப்பட்ட தங்கம், முத்து, வைரம், பவளம், ஆணிரைகள் அத்தனையும் கவரப்பட்டது. பாண்டிய மன்னர் இந்த போரின் வெற்றியை கொண்டாடும் விதமாக ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு தங்கம், முத்து, பொற்காசுகள் என அத்தனையும் குவியலாக கோவிலில் குவித்து வைத்தார். மூன்றாம் ராஜராஜன் பாண்டிய மன்னரிடம் வந்து சரணாகதி அடைந்தார். பாண்டிய மன்னர் சோழ நாட்டை மீண்டும் சோழனுக்கு விட்டு கொடுத்தார். அந்த பாண்டிய மன்னர் தான் சோநாடு கொண்டருளிய சுந்தர பாண்டியத்தேவர். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் வணக்கம்.
உடனே இந்த அறிவிப்பை நமது வீரர்களிடையே பரப்புங்கள். நாளைய போரில் இளவரசன் சுந்தர பாண்டியனின் தலையை கொண்டு வருவோருக்கு இருபதாயிரம் பொன் பரிசு வழங்கப்படும்.
ராஜராஜ சோழ தேவரோட ஆட்சி காலத்தில் வீழ்ச்சி அடைந்த பாண்டியர்கள் கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாம் குலோத்துங்கன் சோழன் காலத்தில் தான் ஒரு சிற்றரசர்களாக ஆட்சி பண்ணுறாங்க.
புலவரா? இல்லை, மறவரா?
இரண்டும் தான். உன் கண்களை பார்க்கும்போது நான் கவிபாடும் புலவனாகிறேன். உன் வேல்களை பார்க்கும்போது வீரமிக்க மறவனாகிறேன்.
மூன்றாம் குலோத்துங்க சோழன் தான் விக்ரம பாண்டிய தேவருக்கு தனக்கு கீழாக, சோழர்களுக்கு கீழாக கப்பங்கட்டி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சிற்றரசனாக நியமிக்கிறார். விக்ரம பாண்டிய தேவருடைய மகனான சடையவர்மன் குலசேகர பாண்டிய தேவர் சோழர்களுக்கு கீழாக தாங்கள் கப்பங்கட்டி ஆட்சி செய்ய முடியாது என போர்க்குடி உயர்த்துகிறார். குலோத்துங்க சோழனுக்கு எதிராக போர் தொடுக்கிறார். இந்த போரில் குலசேகர பாண்டிய தேவர், அதாவது சடையவர்மன் குலசேகர பாண்டிய தேவர் வந்து தோற்கடிக்கப்படுகிறார். இதன் மூலமாக குலசேகர பாண்டிய தேவர் அவரது குடும்பத்தோட காடுகளுக்கு சென்று தலைமறைவாகிறார். ஏற்கனவே சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் மிகப்பெரிய யுத்தம் நடந்திருக்கிறது. இதில் சோழர்கள் மீது பாண்டியர்கள் அதிகமான கோபத்தில் இருந்தனர்.
அவர்களின் சுதந்திர உணர்ச்சிகளை ஒன்று திரட்டுவோம். உள்ள குமுறலுக்கு உருவம் கொடுப்போம். வாளெடுத்து போராடப் போகும் வீர மறவர்களின் நெஞ்சத்திலே சுதந்திர வேட்கையை நிரப்புவோம்.
ஏற்கனவே வீரபாண்டிய தேவருடைய தலையை வெட்டிய ஆதித்த கரிகாலன் அதை ஒரு கம்பில் குத்தி ஊர்வலமாக எடுத்து வந்ததாக வரலாறு சொல்கிறது. இதன் மூலமாக பாண்டியர்கள் சோழர்கள் மீது மிகப்பெரிய கோபத்தில் இருந்தனர். இந்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட வருடங்களுக்கு பிறகாக மீண்டும் குலசேகர பாண்டியனை சோழன் தனக்கு கீழ் கப்பங்கட்டக்கூடிய ஒரு சிற்றரசராக நியமிக்கிறார். அந்த சமயத்தில் தான் குலோத்துங்க சோழன் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி இருநூத்தி பதினாறாம் ஆண்டு மாறவர்மன் சுந்தரபாண்டிய தேவர் அரியணை ஏறுகிறார்.
சுந்தரபாண்டியன் தம்பி சுந்தர பாண்டியன், சுந்தர பாண்டியன்.
பாண்டிய மன்னா, சோழ பேரரசின் உத்தரவை இப்போதே நிறைவேற்ற வேண்டும். சுந்தரபாண்டியனுக்கு கடுமையான தண்டனை விதிக்க வேண்டும்.
குலசேகர பாண்டியத்தேவர் உயிரோடு இருக்கும் பொழுதே மாறவர்மன் சுந்தரபாண்டிய தேவருக்கு அவர் முடிசூட்டுகிறார். இந்த முடிசூட்டலுக்கு எதிராக குலோத்துங்க சோழன் பல கலகங்களை செய்கிறார். இந்த முடிசூட்டு தவறானது, இதை இவ்வாறு இவ்வாறு முடிசூட்டக்கூடாது என குலசேகர பாண்டியருக்கு எதிரான குரலை குலோத்துங்க சோழன் கொடுக்கிறார். பிறகு மூன்றாம் ராஜராஜ சோழன் அரியணை ஏறுகிறார் சோழ நாட்டில். மூன்றாம் ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டாம் ஆண்டு நமது மாறவர்மன் சுந்தரபாண்டிய தேவர் சோழ நாட்டின் மீது படையெடுக்கிறார்.
இல்லை இளவரசி, தாங்கள் காப்பாற்றப் போவது தங்கள் அண்ணனை அல்ல, இந்த நாட்டு மன்னனை. மன்னர் பகைவரிடம் சிக்கினால் இந்த மறவர்களின் முயற்சி எல்லாம் வீணாகிவிடும். மன்னர் இல்லை என்றால் வெற்றி இல்லை.
அவர் ஏற்கனவே பல புரட்சிகளை செய்து மக்களை திரட்டி வைத்திருந்தார். படைகளை, பாண்டிய மறவர் படைகளை திரட்டி வைத்திருந்த மாறவர்மன் சுந்தரபாண்டிய தேவர் தனது பாண்டியர் படையுடன் சோழ தேசத்திற்கு நோக்கி புறப்படுகிறார். மிகப்பெரிய போர் நடக்கிறது சோழ தேசத்திற்கும் பாண்டியர்களுக்கும் இடையே. இதில் சோழர்கள் வீழ்த்தப்படுகின்றனர். பாண்டியர் மன்னரான மாறவர்மன் சுந்தரபாண்டிய தேவர் சோழ தேசத்தையே தீக்கிரையாக்கிறார். அங்கே மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் என அத்தனையும் தரைமட்டமாக்கப்படுகிறது. தஞ்சை தீக்கிரையாக்கப்படுகிறது. உறையூர் தரைமட்டமாக்கப்படுகிறது. சோழர்களின் பல நீர்நிலைகள், விளைநிலங்கள் என அத்தனையும் நீர்நிலைகள் எல்லாம் தரைமட்டமாக்கப்பட்டு விளைநிலங்கள் அத்தனையும் பாழாக்கப்படுகிறது. இந்த போரின் மூலமாக பாண்டியர்களுக்கு சோழர்கள் மீது இருந்த முன்னூறு ஆண்டு கால பகையை தீர்த்து கொண்டார் மாறவர்மர் சுந்தரபாண்டிய தேவர். அவர்களுக்கு பாண்டியர்களுக்கு சோழர்கள் மீது மிகப்பெரிய பகை இருந்தது. அதாவது பாண்டியர்களுடைய முடிசூட்டு மண்டபத்தை தரைமட்டமாக்கினார்கள் சோழர்கள். இதனால் பாண்டிய மன்னர் சுந்தரபாண்டிய தேவர் சோழர்களுடைய முடிசூட்டு மண்டபத்தை இடித்து தரைமட்டமாக்கி அங்கே கழுதையை கொண்டு உழுது அங்கே வராகுவை விதைத்தார் மாறவர்மன் சுந்தரபாண்டிய தேவர். சோழர்கள் மீது பாண்டிய மன்னர் சுந்தரபாண்டிய தேவர் அவர்கள் பாணியிலேயே பதிலடி கொடுத்தார் பாண்டிய மன்னர் சுந்தரபாண்டிய தேவர். சோழர்களுடைய சோழ தேசத்தையும் சோழர்களுடைய பல கூட கோபுரத்தையும் மாட மாளிகையும் இடித்த பாண்டிய மன்னர் சுந்தரபாண்டிய தேவர் ஒரு பதினாறு கால் மண்டபத்தை மட்டும் விட்டு வைத்தார். காரணம் என்ன தெரியுமா? அது பட்டினப்பாலை எழுதிய கடியலூர் உருத்திர கண்டனாருக்கு கரிகால் சோழன் கொடுத்த பரிசாகும். பட்டினப்பாலை என்ற மிகப்பெரிய நூலை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதிய நூல், ஒரு தமிழுக்காக எழுதிய நூல். எனவே அதற்காக கொடுத்த அந்த பதினாறு கால் மண்டபத்தை பாண்டிய மன்னர் சுந்தரபாண்டிய தேவர் அதை எதுவும் செய்யக்கூடாது என உத்தரவிட்டார். இதுவே பாண்டிய மன்னர்களுக்கு தமிழின் மீதும் தமிழ் பாடல்கள் மீதும் தமிழ் புலவர்கள் மீதும் அவர்கள் காட்டிய அக்கறையையும் தமிழ் மீது அவர்கள் கொண்ட பற்றையும் காட்டுகிறது. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மறவர் இல்லையா அவர் சுந்தரபாண்டியத்தேவர். அதனால் அந்த பட்டினப்பாலை எழுதிய அந்த ஆயிரங்கால் மண்டபத்தை, பட்டினப்பாலைக்காக கொடுக்கப்பட்ட அந்த ஆயிரங்கால் மண்டபத்தை மட்டும் எதுவும் செய்யாமல் திரும்பினார் பாண்டிய மன்னர் சுந்தரபாண்டியத்தேவர். பாண்டிய மன்னர் சுந்தரபாண்டியத்தேவர் மிக சிறந்த ஆட்சியை செய்தார். பாண்டிய நாட்டிலும் சரி, சோழ நாட்டிலும் சரி. பாண்டிய மன்னர் சுந்தரபாண்டிய தேவருக்கு கட்டுப்பட்ட ஒரு பாளையமாகவோ ஒரு சிற்றரசாகவோ தான் சோழர்கள் அதன் பிறகாக இருந்தார்கள். எனவே பாண்டிய மன்னர் சுந்தரபாண்டிய தேவர் பாண்டிய நாட்டில் மட்டுமில்லாது சோழ மக்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு நல்லாட்சியை கொடுத்துள்ளார் என்று அவரது காலத்து கல்வெட்டுகள் நமக்கு தெரிவிக்கிறது. இப்படிப்பட்ட சுந்தரபாண்டிய தேவரின் பிறந்த நாள் புரட்டாசி அவிட்டம் அக்டோபர் மூன்றாம் தேதி. இந்த நன்னாளில் சுந்தரபாண்டிய தேவர் அவர்களுடைய நினைவை போற்றும் விதமாக அவருடைய வரலாற்றை பேசுவதற்கும் அதை உங்களிடம் கொண்டு செலுத்த வேண்டும் என்ற என்னுடைய சிறிய முயற்சி தான் இந்த காணொளி. நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்.